இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பீட்ரூட்டை வச்சு ஒரு கட்லெட் தான். ஒரு பீட்ரூட்டு, ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி நல்லா குக்கரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுக்கணும். நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து நம்ம மசிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வேகட்டும். இதுக்கு இடையில வந்து நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல்னாலும் சரி, சம்பா அவல்னாலும் சரி, எதுனாலும் சரி, அது கொஞ்சமாக நம்ம சல்லடையில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தண்ணி மட்டும் ஊற்றி வச்சிடணும். அந்த தண்ணிக்குள்ளே ஊற போடக்கூடாது. தண்ணியை மட்டும் அதில் ஊற்றி நம்ம அதை வடிகட்டுற மாதிரி வச்சிடணும். பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா மற்ற வச்சு நல்லா மசிச்சு விட்டுறக்கூடணும். இந்த மாதிரி மசிச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் சீரகப்பொடி, மிளகுத்தூள், இதே மாதிரி மாங்காய் பவுட்ரு, வத்தல் பொடி, சாட் மசாலா எல்லாம் போட்டு போடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த செஞ்சு இது தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்ல அவல், அது நல்லா மசிஞ்சிரும். அதையும் அதில் போட்டு நல்லா மசிச்சு கை வச்சு நல்லா மசிச்சு அதையும் உள்ள எடுத்து போடணும். போட்டதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு போடணும். கடலை மாவு, வெங்காயம் பொடி கட் பண்ண வெங்காயம் அதையும் போட்டு கொத்தமல்லி அந்த இலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி போடணும். பச்சை மிளகாய் அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி போடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அந்த கடலை மாவோடு சேர்த்து நம்ம அந்த பிசைஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு பீட்ரூட் எல்லாம் மசிச்சு நல்லா கையை வச்சு நல்லா மசிச்சு நல்லா எடுத்துக்கிடணும். எடுத்ததுக்கப்புறம் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறம் நல்லா மசிச்சதுக்கப்புறம் கையில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து இந்த உருட்டி இந்த கொலக்கட்டை மாதிரி இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கிடணும். இருக்கிற மாவு எல்லாத்தையும் அதே மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இருக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் லேஸ் சூடேறினதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச இதெல்லாம் ஒன்றா இல்லை உள்ளே எடுத்து போட்டுடலாம். உடனே கிண்டி விட்டுற, உடனே பிரட்டி விட வேண்டாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்து வேக விட்டு பிரட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு உடையாம வரும். நான் இது உடனே நான் பிரட்டினதுனால எனக்கு வந்து அது ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது பிஞ்சு பிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு இது மொதல் போட்டது வந்து எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து பார்த்து கவனமாக செய்யணும். கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. போட்ட உடனே திருப்பி போடாதீங்க. இந்த மாதிரி மெதுவாக பரட்டி போட்டு இந்த மாதிரி எடுத்துடலாம். பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் கலரில் சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.